ஆய்வுக்கு சென்ற அதிகாரிகள் அடுக்கடுக்கான புகார்கள் கூறிய பொதுமக்கள். நிலக்கோட்டை அருகே ஜம்புத்துறைக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட கமலாபுரம் கிராம பகுதிகளில் கடந்த ஆறு மாதமாக குடிநீர் உட்பட அடிப்படை பணிகளை செய்து தராத திமுக ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து வட்டார வளர்ச்சி ஆய்வின் போது அதிகாரிகளை முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் ஜம்புத்துறைக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட கமலாபுரம், மெட்டூர், ஜல்லிப்பட்டி, சக்கியா நாயக்கனூர் ஆகிய பகுதிகளில் கடந்த ஆறு மாதங்களாக குடிநீர் வழங்கவில்லை. சாக்கடை தூர்வாருதல், குப்பைகளை அள்ளுதல் உள்ளிட்ட அடிப்படை பணிகள் நடைபெறவில்லை. ஏற்கனவே உள்ள குடிநீர் தொட்டிகளை சுத்தம் செய்யாமல் குழாய் தண்ணீரில் பூச்சி, புழுக்கள் மற்றும் துர்நாற்றம் வீசுவதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்படுவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுப்பி வந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு கிராம சபை கூட்டத்தில் அளித்த உத்தரவாதத்தை கூட நிறைவேற்றாமல் தொடர்ந்து கண்டுகொள்ளாத ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து இன்று ஆய்வு மேற்கொள்ள வந்த வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் ஏராளமான பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை அடுக்கி முறை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோடை காலம் துவங்கியுள்ளதால் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் நிலை உள்ளது. இதனால் ஊராட்சி நிர்வாகம் குடிநீர் தேவைகளை உடனடியாக சரி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கவிட்டால் எடுக்காவிட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
அதுக்கப்புறம் மற்ற வேலையை பாருங்க. ஃபண்ட் இல்ல, அவர் கையெழுத்து போடல, துணைத் தலைவர் கையெழுத்து போடல, தலைவர் கையெழுத்து போடல, கிளர்க்கு ஏஎஸ் வாங்கல, இதெல்லாம் எங்களுக்கு காரணம் சொல்லாதீங்க. மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் எல்லாரும் இருக்கீங்க. எவ்வளவு வேகப்படுத்த முடியுமோ வேகப்படுத்துங்க. தவறும் பட்சத்துல கண்டிப்பா அடுத்த புதன்கிழமை நாங்க கண்டிப்பா மறியல் பண்ணுவோம். ஓப்பனாவே சொல்லிடுறோம். சந்தோஷம் மேடம், வரோம் மேடம். சொல்றோம், இதை மட்டும் தான் சொல்றோம். நீங்க செய்யக்கூடிய அந்த மூணு அத்தியாவசிய தேவைகளை மட்டும் சரியா பண்ணுங்க, பிரச்சனையே வராதுங்க, நிம்மதியா இருக்குங்கன்னு சொல்றோம். யாருமே கேட்கறது.
சாப்பாடு கேட்கிறோமா?
ஆ ஆ
என்ன குடி தண்ணி லைட்டு.
பிவிசி பைப்புல போட்டிருக்காங்க, இரும்பு பைப் போட சொல்லுங்க முத.
இவர் ஆ
இது எத்தனை நாளைக்கு
ரெண்டரை கோடி ரெண்டு கோடி இருக்குறியா? இது யாரு ஒரு ஓட்டு
இல்ல மேடம், அணைப்பட்டி தண்ணி, அணைப்பட்டி தண்ணி
நாளைக்கு போர் ஓட்ட முடியாதுன்னா எப்படி பாத்ரூம் அன்னைக்கு நாங்க தண்ணிக்கு மரியாதை பண்ணாதது எங்க தப்பு தான். இவருக்காக நாங்க விட்டோம்.
போட்டு ஆரம்பத்துல தண்ணி ஊத்திருக்கேன். இந்த பஞ்சாயத்தே வந்து
இங்க வந்து ஒரு போர் காமராஜ் போடவே கிடையாது.
வீட்லயா
உள்ளதுல இருக்கிற மோட்டர் தூக்கிவிட்டாங்க.
தண்ணியும் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆறு மாசம் குடி தண்ணி இல்ல, நவால் ரூபா ஓட்டு வாங்கி குடிக்கிறோம்.
ஒன்பது மாசம் மாமா, ஒன்பது மாசம் ஆச்சு.
ஒன்பது மாசம் ஆச்சு.
என்னன்னா ரோடு ஓட்டு ரோடு ஓட்டு ஒரு ராத்திரில கொடுத்துருந்தாரு. பிவிசி பைப்பை போடாத இரும்பு பைப்பு போட்டு லைன்ல ஓட்டுவான், இல்லாட்டி ஓசை போட்டு கூட கொடுக்கலாம்ல.
கருப்பு ஓசை மேடம் கேட்டா ஒரு மாசம் சொன்னோம். ஒரு மாசம் ஆச்சு, கருப்பு ஓசை போட்டு கொடுங்க.
இன்னைக்கு அந்த கருப்போசை போட்டிருந்தா இவ்வளவு பைப் லைன் டேமேஜ் ஆயிருக்காதுல.
அப்புறம் பாக்குறோம். எதுவுமே செய்யல மேடம்.
உடனே அந்த வேலை நடந்துச்சு.
அன்னைக்கு நாங்க தண்ணிக்கு நாங்க மரியாதை பண்ணாத எங்க தப்பு? இது வழியா தான் போனாரு.
இல்ல இல்ல மேடம், ஒரு ஒரு.
தண்ணி கொடுக்குறியா நாங்க.